எடுத்த உடனே ஒரு கேள்வி. அதாவது இங்கே மாவட்ட மைய நூலகர் இருக்கிறாரு, வாசகர்கள் இருக்கிறாங்க. அதாவது ஒரு லைப்ரரிக்கு நூலகத்துக்குள்ள நுழைஞ்ச உடனே இதழ்கள் இருக்கிற இடத்துல மக்கள் இது வாசகர் கூட்டம் அதிகமாக இருக்கா, நூலகம் இருக்கிற அலமாரி பக்கத்துல வாசகர்கள் அதிகமாக இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டாக்கா, ஆய்வும் நூலக அறிக்கையும் என்ன சொல்லுதுனாக்கா இதழ்கள் தான் அதிகமாக வாசிக்கிறாங்க என்ற ஒரு முடிவை சொல்றாங்க. ஏன் இதழ்களை அதிகமாக வாசிக்கிறாங்க அப்படின்னா, இன்னொன்று நூலகத்துல நூலகத்துக்குன்னு ஒதுக்குறாங்க பார்த்தீங்களா நிதி ஒதுக்கீடு, அதுல எழுபத்தைந்து சதவீதம் எதுக்கு ஒதுக்குறாங்கன்னா இதழ்கள் வாங்குறதுக்கு தான் ஒதுக்குறாங்க. சரி, இதழ்களுடைய சிறப்பு என்ன? இந்த டேபிள்ல இலை போட்டிருக்காங்க. ஒரு இலையில தயிர் சாதம் ஊறுகாய், இன்னொரு இலையில எலுமிச்சை சாதம் ஊறுகாய், இன்னொரு இலையில புளியோதரையும் ஊறுகாவும் இருக்கு.
எல்லாத்துலயும் ஊருக்காத வடை இல்லை.
வடை இல்லை, வடையை வச்சுக்கிறத வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா விருந்து அப்படின்ற ஒரு பெரிய தலைவாழை இலையில சாதம், சாம்பார், ரசம், அவியல், பொரியல், வறுவல், அது மாதிரி இனிப்பு ஒன்று இருக்கும், அப்புறமேட்டுக்கு பாயாசம் இருக்கும், எல்லாமே கலந்து வச்சிருப்பாங்க. அதிகமாக எதை விரும்புவீங்க? எந்த இலையில உட்காந்து நீங்க சாப்பிட விரும்புவீங்க? பல்சுவையும் கலந்த அறுசுவையும் கலந்த அந்த விருந்தை தான் என்ன பண்ணுவீங்க நீங்க விரும்பி சாப்பிடுவீங்க. ஏன்னாக்கா அதுல எல்லா சுவைகளும் கலந்து இருக்குது. அந்த மாதிரி எல்லா சுவைகளும் கலந்த ஒரு இதுதான் என்னது இதழ். அதனாலதான் அந்த இதழ்களை ஈக்கள் மொய்க்கின்றன. அதை தேனீக்கள் போல அந்த மலரில் உள்ள தேனை அனைவரும் என்ன பண்றாங்க, விரும்பி சேகரித்துக் கொள்கிறார்கள். சரி, ஒரு கவிதையோட, ஒரு கவிஞர்ல நான் ஒரு கவிதையோட என்னுடைய கருத்தை வலியுறுத்த விரும்புறேன். சரி. வந்த நாள் முதல் இந்த நாள் வரை உலகம் வளர்ந்த கதை, உலகம் வளர்ந்த கதை. வந்த நாள் முதல் இந்த நாள் வரை உலக வரலாற்றை கொஞ்சம் முன்னோக்கி சென்று கடந்து வந்த பாதையை பார்த்தோமானால் தன் அறிவால் மனிதன் காட்டுவாசிகளோ நகரவாசிகளாய், காட்டுவாசிகளோ நகரவாசிகளாய், மன்னராட்சியோ மக்களாட்சியாய், வெந்த உணவுகளோ வேகாத உணவுகளாய், தழை ஆடைகளோ இழை ஆடைகளாய், குடிசைகளோ கோபுரங்களாய், குருகுலங்களோ தொலைதூர கல்விகளாய், பேதைகளோ மேதைகளாய், வார்த்தைகளோ கவிதைகளாய், கதைகளோ காவியங்களாய், ஓலை சுவடிகளோ மின் நூல்களாய், ஆய கலைகளோ ஆயிரம் கலைகளாய், தொலை நகல்களோ மின் அஞ்சல்களாய், காட்சிகளோ படக்காட்சிகளாய், வெள்ளி திரைகளோ எல்இ சின்ன திரைகளாய், எண்ணெய் விளக்குகளோ எல்இடி விளக்குகளாய், அம்மி உரல்களோ அரைவை இயந்திரங்களாய், கை விசிறிகளோ மின் விசிறிகளாய், வண்டிகளோ வாகனங்களாய், நடந்தவர்களோ பறந்தவர்களாய், அம்புகளோ அணுகுண்டுகளாய், கத்திகளோ கை துப்பாக்கிகளாய், ஆயுர்வேதமோ அறுவை சிகிச்சையாய், ஆயுர்வேதமோ அறுவை சிகிச்சையாய், மந்திரங்களோ தந்திரங்களாய், விளை நிலங்களோ விளை நிலங்களாய், மின்னியலோ மின்னணுவியலாய், மொத்தத்தில் கனவுகளோ நனவுகளாய் உலங்க உலகமே உள்ளங்கையில் என மாற்றங்கள் பல கண்டான், காண்கிறான், காண்பான். இதிலிருந்து என்ன தெரியுது? உலகம் மாற்றங்கள் அடைந்து கொண்டே இருக்கிறது. நேற்று இருந்தது இன்று இல்லை, இன்று இருப்பது நாளை இல்லை. நேற்றைய அனுபவங்கள் தான் நூல்கள். இன்றைய நடைமுறை வாழ்க்கையை நம் கண்முன் கொண்டு வருவது இதழ்கள். எதை விரும்பணும்? அப்டேஷன். போன்ல வந்து சாஃப்ட்வேர் அப்டேஷன் பண்ணிட்டே இருக்கும். நம்ம வாழ்க்கையில நம்மளை அப்டேஷன் பண்ணிட்டே இருந்தால் தான் வாழ்க்கையில என்ன பண்ண முடியும்? எதையுமே ஈஸியா. பழைய புராணத்தையே நம்ம படிச்சுட்டு இருந்தோம்னா இந்த அளவுக்கு நம்ம வள வளர்ந்திருக்க முடியாது. நடைமுறை வாழ்க்கைக்கேற்ப நம்மளை மாற்றிக்கொள்வதற்கு நமக்கு வழிகாட்டிகளாக இருப்பது எது? இதழ்கள். அதனால தான் அந்த இதழ்களை பல்சுவை செய்திகளும் தகவல்களும் நிறைந்திருப்பதால அதை எல்லாருமே என்ன பண்றோம்? விரும்பி படிக்கிறோம். அதுதான் வாசகர் நூலகத்துக்கு வரும் பொழுது அனைவருடைய ஈர்ப்பும் எங்க இருக்குது? இதழ்களை நோக்கி தான் இருக்குது. இதழ்கள் மட்டுமே நம்மை என்ன பண்ணும்? அப்டேஷனுக்கு கொண்டு வரும். நடைமுறை வாழ்க்கைக்கு இன்னைக்கு என்ன புதுசாக வந்திருக்கு, இன்னைக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கிறான், இன்னைக்கு என்ன நிகழ்ச்சி நடந்தது, இன்றைய அரசியல் வாழ்க்கை என்ன சொல்லுது, இன்றைய கல்வி முறை எப்படி மேம்பட்டு இருக்கிறது அப்படின்றத அந்த இதழ்கள் வாயிலாக தான் நாம உணர முடியும். அதனாலதான் இதழ்கள் எல்லாருக்கும் மகிழ்விக்கிறது. அதனாலதான் அதை தேடி எல்லோரும் செல்கிறார்கள். சரி, போனில் சொல்லிடுறேன் கடைசியா இதை ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். ஃபோனில் முன்னெல்லாம் வீடியோக்குள்ள இருந்துச்சு. இப்போ எதை அதிகமாக லைக் பண்ணுறாங்க? ரீல்ஸ். டக் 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 டக். ஏன்னா நேரம் கிடையாது, நேரம் கிடையாது. ரீல்ஸை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க? தள்ளிட்டே போகிறாங்க. ரீல்ஸில் குறைந்த நேரத்தில் பல செய்திகளை அவங்க அறிகிறாங்க. அவங்களுக்கு நேரமின்மை காரணமாக சிறு சிறு செய்திகள் மூலமாக சின்ன சின்ன, அதாவது ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துல என்ன பண்றாங்க? ஒரு ரீல்ஸில் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க. ரீல்ஸ் தான் இன்னைக்கு உலகத்தையே ஆண்டு கொண்டு இருக்கிறது. வீடியோக்களை பார்க்கறத விட வீடியோக்கள் நூல்களை போன்றது. ஒரு தலைப்பு வழியா சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாமே. ஒரு தலைப்பு எடுத்துக்கிட்டாங்க, அறிவியல் நூல்னா ஒரு ஒரு கதைன்னு எடுத்துக்கிட்டா ஒரு கதை, ஒரு வரலாற்று நாவல்னா வரலாற்று நாவலை பற்றி சொல்லக்கூடியது நூல்கள். அதை படிப்பதற்கு, அதாவது நூல் படிக்க மூன்று நாட்கள் தேவை, இதழ் படிக்க மூன்று நிமிடங்கள் போதும். இதழ்கள் வாசி வாழ்க, வாசிப்பு வளர்க என்று கூறி என்னுடைய அணியின் சார்பாக என்னுடைய பதிவுரை நிறைவு.
மணி.